அடுத்த வாரம் யார் வெளியில போறா அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ஆடு கரெக்டா சிக்குண்டா அப்படின்ற மாதிரி 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. பிரவீன் அவர்கள் போகும்போது அழ வச்சுட்டு போயிட்டாரு. பிரவீன் வெளியில போறதுக்கு காரணம் வந்து இவங்க தான். பிரவீன் டிசர்வ் பிளேயரு, இவங்க தான் வெளியில போயிருக்கணும், இவங்கள அடுத்த வாரம் வந்து நம்ம கண்டிப்பா வந்து சோழியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கு எபிசோட பார்க்கும்போது ஒரே ஒரு மேட்ரு தான் இன்னைக்கு வந்து ஹைலைட்டு. அதனாலதான் வந்து நேற்று வந்து அதை வந்து காமிக்கவே இல்லை. காமிக்காம இன்னைக்கு வந்து வச்சிருந்தாங்க. விஜய் சேதுபதிக்கும் நல்லாவே தெரியும், எந்த சீசன்லயுமே வந்து குறும்படம் போடல. அவர் 2 சீசன் தான் தொகுத்து வழங்கியிருக்காரு. கமல்ஹாசனை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு போன சீசன் ஃபுல்லாவே வந்து நம்மளுமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த குறும்படம் போடவே இல்லை. ஆனா குறும்படம் போடுறதுக்கான நிறைய இடங்கள் இருந்துச்சு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி நாங்க பார்த்தோம் சார், நீங்க பண்ணல சார் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இந்த சீசன்லயும் பாத்தீங்கன்னா கமருதீன் நீங்க பேசுனது வரலையா சார் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அந்த இடத்துல ஒரு குறும்படம் எல்லாம் போட்டிருந்தாரு அப்படின்னா இன்னுமே வந்து தெரிச்சிருக்கும் அப்படின்னே சொல்லணும். கேட்டா அவர் எதனால பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியவே இல்லை. இன்னைக்கு எபிசோட்லேயே அந்த ஹைலைட்டானது வந்து சாண்ட்ராவோட குறும்படத்துக்காக தான் எல்லாம் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு அரோரா வந்து எதுவுமே பண்ணவே இல்லை, வெளியில போயிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோமோலே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. அன்எக்ஸ்பெக்டடா பாத்தீங்கன்னா பிரவீன் அவர்கள் எவிக்ட் ஆறாரு. போகும்போது அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அவர் போகும்போது பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சும் போது மைக்கை போட்டு ஒரு மாதிரி பண்ணாப்ல. அதுக்கப்புறம் இந்த வெளியில கார்டன் ஏரியால வந்து பிக் பாஸ் வந்து உங்களோட காட்ஃபாதர் நான் தான் சொன்னதா இருக்கட்டும், இனிமேல் நீங்க எதுலையுமே தோக்க மாட்டீங்க, இதுதான் கடைசி தோல்வின்னு சொன்ன விதங்களா இருக்கட்டும், கண்டஸ்டன்ட் எல்லாம் அழுத விதங்களா இருக்கட்டும், அவர் ஒவ்வொரு கண்டஸ்டன்டே பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா சொன்ன விதங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லிட்டரலி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நம்மளுக்கே வந்து கண் கலங்க ஆரம்பிச்சு. 35 நாள் கிட்ட அந்த ஷோ வந்து போயிட்டு இருக்கு. யார் போனதுக்கும் வந்து பெருசா இல்லை, இவங்க தானா, இவங்க போகணும் தாண்டா, இவங்களே சேர்த்து கூட்டு போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. துஷார் போறப்பெல்லாம் ஒண்ணுமே தெரியவே இல்லை. ஏன்னா போயிட்டு போறான்டா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. அப்சரா போனப்ப அவங்க எதுவும் பண்ணவே இல்லை, போகணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வீக்கே சொன்னோம். பிரவீன் போறப்பையும் பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி போறப்பையும் கரெக்டான ஆள் தான் போறாரு. போகும்போது ஒரு மாதிரி வந்து சிடுமூஞ்சி ஆட்டம் போனாரு, திட்டிட்டும் போனாரு, யாரும் என்னை தொடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்தாரு. கலையரசன் போனப்ப நீ பேச்சுன்னு பேசுக்கு எப்பயோ போக வேண்டியதுப்பா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. வெளியில வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய நியாயமா பேசிட்டு இருக்காரு, நானே கெஞ்சி போக வச்சேன் உள்ள அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. என்ன வேணா சொல்லுங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா போகும்போது மனுஷன் வந்து அழ வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அவரோட எவிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருக்க நம்மளுக்கு தான் வந்து அன்எக்ஸ்பெக்டட்னு பார்த்தா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடா இருக்கு. எல்லாருமே வந்து ஒருத்தர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதாவது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரம் மட்டும் அரோரா நாமினேட் ஆயிருந்தாங்க அப்படின்னா துஷார் அண்ட் அரோரா வந்து எவிக்ட் ஆயிருப்பாங்க. ஜோடி புறாவா வந்து இவங்க வெளியில போயிருந்துருவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்க தான். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் பண்ணா என்ன பண்ணணும், மூஞ்சிக்கு நேரா பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லணும். ஒரு சில நபர்களை தவிர வேற யாருமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. பார்வதியே வந்து பாத்தீங்கன்னா கெமியை வந்து சூப்பரா வந்து நாமினேட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது யாருமே லிட்ரலி சொல்லவே இல்லை, எதுக்குடா வந்து நம்ம சேஃப் கேம் ஆடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சேஃப் கேம் தான் ஆடினாங்க. அதனோட விளைவா தான் பாத்தீங்கன்னா ஒரு டிசர்வ் பிளேயரா இருக்கக்கூடிய அடுத்த வாரம் கேப்டனா கூட பிரவீன் ஆயிருந்திருப்பாரு. டிசர்வ் பிளேயரா வந்து பாத்தீங்கன்னா அவர் வெளியில போயிட்டாரு. இந்த வாரமாச்சும் பொட்டுல அடிச்ச மாதிரி ஓப்பன் நாமினேஷன்ல சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி ஒரு ஹிண்டையுமே கொடுத்துட்டு போயிருந்தாரு. அதனால இந்த வாரம் நீங்க நாமினேஷனை பார்த்தா உங்களுக்கே தெரியும், கெமி, எஃப்ஜே, ரம்யா இவங்களுக்கெல்லாம் சுத்தமா ஓட்டுக்களே இல்லை. நம்மளுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம் இவங்களுக்கெல்லாம் ஓட்டுக்களே இல்லை, இவங்களுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா பிரவீன் அவர்கள் இருக்காரு நம்மளுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா துஷார் இந்த வாரம் வந்து எஃப்ஜேவா இல்ல ரம்யாவா இந்த மாதிரி கேட்டகரியில நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா நம்ம எந்த இடத்துலயுமே பிரவீன்க்கு ஓட்டுகள் கம்மியா இருக்கு, பிரவீன் போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இவங்க ஒண்ணு பண்ணி பாத்தீங்கன்னா எதுக்காக பிரவீன் எவிக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சத்தியமா தெரியவே இல்லை. பிரவீன் எவிக்ட் பண்ணி விட்டாங்க. பிரவீன் எவிக்ட் ஆகி போன பிறகு பாத்தீங்கன்னா அமித் அவர்கள், பிரஜன் இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா வினோத் இருந்தாருன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து பேசிட்டு இருந்தாங்க. பிரஜன் வினோத் இருந்தாரான்னு சொல்றேன் சரி ஞாபகம் இல்லை. ஆனா வந்து அமித் அண்டு பிரஜன் கண்டிப்பா இருந்தாங்க. இவங்க ஒரு விஷயத்த ஷேர் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, கெமி எல்லாம் இந்த வீட்டுல ஒண்ணுமே பண்ணவே இல்லை, ரம்யாவும் இந்த வீட்டுல ஒண்ணுமே பண்ணவே இல்லை, இவங்களை உடையா வந்து பிரவீன் வந்து ஒண்ணுமே பண்ணாம போயிட்டாரு, எப்படி அவர் வந்து வெளியில போனாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்ப லைவ் ஸ்ட்ரீமிங்லயும் பாத்தீங்கன்னா கெமி, பார்வதி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருந்த எல்லாரும் சேர்ந்து அடிச்சதை பார்க்கும்போது அடுத்த வாரம் வந்து கன்ஃபார்ம் எல்லாரும் சேர்ந்து அரோராக்கு வந்து நாமினேட் கன்ஃபார்ம் இருக்கும். அதே மாதிரி கெமி அவர்களை கன்ஃபார்ம் நாமினேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்களை நாமினேட் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடந்திருக்கனால போன வாரமே டபுள் எவிக்ஷன் நடக்க வேண்டியது, அப்பயே அரோரா மிஸ் ஆனாங்க. இந்த வாரம் என்னைய பொறுத்தளவு அதிகபட்சம் வெளியில போறதுக்கான வாய்ப்பு இந்த 3 பேருக்குமே இருக்கு. கெமி, அரோரா, ரம்யா இவங்க 3 பேருமே பாத்தீங்கன்னா வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப 3 பேர் வெளியில போகல, இந்த 3 பேர்த்துல ஒருத்தர் வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா வெளியில போயிருவாங்க. இவங்களதான் வந்து டார்கெட் பண்ணி இவங்க எல்லாருமே வந்து குத்த போறாங்க. அரோரா டிஃபால்ட் கன்ஃபார்ம் வந்துருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கெமியும் குத்திடுவாங்க, ரம்யாவையும் குத்திடுவாங்க. என்னைய பொறுத்தளவு நெக்ஸ்ட் வீக்கும் என்னமோ என்னைய வந்து அரோராவை காப்பாத்திருவாங்களோ இல்லை வந்து கெமியை காப்பாத்திருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ரம்யா மேபி ரம்யாவா இல்லை அரோராவான்னு பார்க்கும்போது ஒரு டிஸ்கஷன் வச்சு ஏதாச்சும் பண்றதுக்கான வாய்ப்புமே இருக்கு. மேபி சொல்ல முடியாது, அரோராவும் நெக்ஸ்ட் வீக் வெளியில போறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. நாமினேஷன் லிஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நாளைக்கு வந்து வந்துடும், காலையிலே கூட கிடைச்சிரும். கிடைச்சுன்னா அதையுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் அரோரா நெக்ஸ்ட் வீக் வெளியில போகணுமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.